ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்காரம். இன்றைக்கி ஒரு நாள் நான் உட்காந்துக்கிட்டு இன்ட்ரோ ஷூட் பண்ணிக்கிறேன். என்னால் இடுப்பு வலி தாங்க முடியல. நேற்று நைட்டும் என் ஹஸ்பண்டை ஒரு 6 o'clock chicken வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னால் 8 மணிக்கு மேலே வாங்கிட்டு வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் குழம்பு இருந்தாலும் அவங்க தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து போய் இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருந்து ரொம்ப டயர்ட். 10 மணியா 11 மணிக்கு மேலே தான் நேற்று நைட்டு தூங்கணும். அதனால சரியாக தூக்கமும் இல்லை. காலையிலையும் சீக்கிரமாக எழுந்திருச்சேன்னா பயங்கரமாக இடுப்பு வலி. இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து செய்ய போகிறது இல்லை, என்னோடய ஹஸ்பண்டும் தம்பியும் செய்ய போகிறாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா? அதை விட எனக்கு இன்றைக்கி உண்மையாக பயங்கரமாக இடுப்பு வலிக்குது. இப்போ தான் நெல்லெல்லாம் மறுபடியும் காலையில் அவிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன் ப்ரஷ் பண்ணிவிட்டு. அதனால் உண்மையாகவே ரொம்ப டயர்டாக இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது தூங்கணும் போல் தோணுது. பார்க்கலாம். பாப்பாவை வந்து அப்பா கூட்டிகிட்டு போயிருக்காங்க எங்கேயோ சும்மா ஊர் சுற்றுறதுக்கு. ஓகே, நேற்று வீடியோ வந்து ஒரே ஒரு பார்ட் மட்டும்தான் நெல் அவிச்சிருப்பேன். உங்ககிட்ட நேற்றே சொல்லியிருப்பேன் மறுநாள் காலையில் மறுபடியும் நாங்கள் நெல் அவிப்போன்னு. ஈவினிங் வந்து நெல்லை அவிக்க ஆரம்பித்த டைமில் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படி முடித்தோம், மறுநாள் காலையில் எப்படி நெல் அவிச்சோம் அப்படிங்கிறத இதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. வயல்ல இருந்து வந்துட்டு இப்போ தான் அவங்க சாப்பிட போகிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாளாக ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ கேட்டிருக்கீங்கல்ல, அதுதான் இன்றைக்கி ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ. என்னால் பண்ண முடியல, இடுப்பு செமையாக வலிக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். இப்போ தான் மார்னிங் சாப்பிட போகிறாங்க. நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை பிரியாணி வாங்கிட்டு வந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி செய்ய முடியாதுன்னு. அதனால் வீட்டில் இருக்கிற குழம்பு தான். நேற்று வந்து மீனும் சிக்கனும் வச்சுருந்தோம், அந்த குழம்பு வச்சு தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பருப்பு சாம்பார், அது வந்து இவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து தம்பியோட அப்புறம் ஹஸ்பண்டோட சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். தம்பி தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவன் தான் எப்போதுமே ஸ்பீடாக சாப்பிடுவான். இவர் வந்து ரொம்ப ஸ்லோ. பார்க்கலாம் இன்னைக்கு மெதுவாக சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சிட்டு. அன்னைக்கு அந்த பானிபூரி சேலஞ்சில் புறங்க ஏறி 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி வேணாம். தண்ணி குடிங்க. என்னோட ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் தாயத்து கட்டின புதுசில் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம இருந்தார். இப்போ எல்லா நாளும் சாப்பிட்றாரு. ரிமூவ் பண்ணிக்கலாம். பண்ணக்கூடாது. சீக்கிரம் எல்லாம் சாப்பிட்டு முடிக்கணும். நீங்கள் ஸ்பீடாக சாப்பிட்ற மாதிரியே தெரியல.
சீக்கிரம் சாப்பிட முடியும்.
என்னாச்சு? உனக்கும் உன்னோட மச்சானுக்கும் போட்டி, எனக்கும் உனக்கும் போட்டியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. மச்சான் பெருசா இல்லை மாமா பெருசா பாரு. இன்றைக்கும் 2 பேர் வயலுக்கு போயிட்டு வக்கீல் கொண்டுட்டு வந்தாங்களா, அவங்களுக்கு செம்ம பசி. சாப்பாடு போட்டு வச்சுட்டு இன்ட்ரோ கூட ஷூட் பண்ணாமல் முதல்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னு ஆரம்பிச்சிருக்கேன். சொல்லிக்கிட்டே இருந்தாங்க 2 பேரும், பசிக்குது சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வா, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வான்னு. அதனால தான். ஆனால் 2 பேரும் குழம்பெல்லாம் ஊற்றி பெரட்டி ஸ்டார்ட் பண்ணுற டைமில் தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
என்னால் முடியல, வலிக்குது.
பெரிய பெரிய சாப்பாடு அப்புறம் ஸ்பீடாக சாப்பிட முடியுமா? யார் ஜெயிச்சாங்க நீங்களே சொல்லுங்க. அப்போ தம்பி தானே?
ம்.
காரமாக இருக்கா குழம்பு இல்லை என்னாச்சு?
வலிக்குது.
எங்கே? சரி, நீ மெதுவாக சாப்பிடு. இன்னைக்கு நம்மளோட ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோவில் தம்பி தான் ஜெயிச்சான். எனக்கு தெரியும் தம்பி எப்போதுமே நல்லா ஸ்பீடாக சாப்பிடுவான். இவங்க வந்து மொபைல் பார்த்துக்கிட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி ஏதோ வீடியோங்கிறனால மொபைல் கையில் இல்லை.
இருக்கு.
இருக்கே. எறும்புக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கீங்களா?
ம்.
கடிக்கட்டும் நல்லா.
என்னோட ஃப்ரெண்டு மிச்ச குட்ட இது.
அது கடிச்சாலாவது குண்டாகிறீங்களான்னு பார்ப்போம். காலையில் எப்போதுமே எல்லோரும் வெளியே வெயிலில் உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. பயங்கரமாக குளிரும் வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டோன்னா. தண்ணியுமே ரொம்ப ஹீட்டாக இருக்குமா, வெயிலில் வச்சு சாரி தண்ணி ரொம்ப குளிரும்.
ஹீட்டாக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வைக்கிற தண்ணியை விட இப்போது இங்கே இருக்கிற குளிருக்கு நார்மலாக குடத்துல இருக்கிற தண்ணி அதை விட கூலாக இருக்கும். ஒரு வழியாக தம்பி தான் ஜெயிச்சான். சரி, நேற்று முடிஞ்சதில்ல வீடியோ. அதுக்கப்புறம் எப்படி நெல்லை அவிச்சு முடிச்சோங்கிறத வாங்க பார்க்கலாம். நேற்று நைட்டு வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நெல்லை அவிச்சதில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஹீட் ஆகி பப்புள் வரணும். அந்த டைமில் தீ எரிக்கக்கூடாது, அதை அப்படியே மூடி வச்சுருவாங்க. சரி, நெக்ஸ்ட் இப்போ காலையில் பார்க்கலாம்.
இன்றைக்கி காலையில் மார்னிங் 5:30க்கு எழுந்திரிச்சேன். அந்த டைமில் வீடியோ எடுத்தது பாருங்கள். நேற்று நைட்டு நான் அந்த பபுள் வந்ததோடு விட்டு வச்சேன்னா ஊறி போய் தண்ணியெல்லாம் கீழே இஞ்சி இருக்கும். இப்போ மறுபடியும் நெல்லை விற்கிறதுக்கு முன்னாடி நம்ம கூட நெல் எடுத்து போட்டோம் தெரியுமா, கூட அதில் போட்டுட்டு தண்ணியெல்லாம் மோந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் நெல்லை விற்கணும். சரி, இப்போ நான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன். அந்த கூடையில் பாதி நெல்லை எடுத்து வச்சதுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி மோந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த நெல்லெல்லாம் அந்த சட்டியில் போட்டுட்டு மேலாக துணி வச்சு மூடிட்டு தான் நான் தீ எரிச்சிருந்தேன். ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, நெல் வந்து உடஞ்சிருக்கும், உள்ளே இருக்கிற அரிசி அப்படியே தெரியும். அதை விட இந்த மாதிரி துணி போட்டு மூடுறோம் தெரியுமா, இந்த மாதிரி எல்லா சைடும் புகை போகணும். அப்படி புகை போச்சு அப்படின்னா ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். புகை போனதுக்கப்புறம் செக் பண்ணுவாங்க நெல் உடஞ்சிருக்கா இல்லையான்னு. அந்த மாதிரி அம்மா பார்த்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு சொன்னாங்க, நெல் உடஞ்சிருச்சு, நீ எடுத்து தனியாக வச்சுட்டு மறுபடியும் நெல் அவிக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ହେଇଗଲ ତ ହାଇ।
இப்போ மறுபடியும் அதே கூடையில் எடுத்து நம்ம நெல்லை காய வைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு வழியாக எல்லா நெல்லையும் காய வைக்கிறது கொண்டுட்டு போயாச்சு. எவ்வளோ நெருப்பு பார்த்தீங்களா, அந்த அடுப்பே ஃபுல்லாக அந்த மாதிரி நெருப்பு இருக்குது. நேற்று எரிச்சதை சாம்பலாக காலையில் தனியாக எடுத்துட்டேன். இது வந்து அடியில் இருந்தது. அடியில் இருக்கிற நெல் வந்து கொஞ்சம் அதிகமாக வெந்திருக்குமா, அதை விட கொஞ்சம் மண்ணாக இருக்குன்னு சொல்லிட்டு அடியில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. அதனால் அம்மா சொன்னாங்க, அதை தனியாக எடுத்துக்கோ, அதை தனியாக காய வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலான்னு சொன்னாங்க. அதனால் தனியாக எடுத்துகிட்ருக்கேன் இப்போது. இது வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா இடமும் ஒன்று ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்கும் தெரியுமா, சூடாக இருக்கும், நம்ம கை வச்சு அள்ள முடியாது. அதனால் விளக்குமாறுல இந்த மாதிரி கூட்டி ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் கரண்டியில் அள்ளி போடுவாங்க. அதனால் இப்படி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து செகண்ட் டைம் அவிச்சிருக்கேன். போன வீடியோவில் எப்படி ஃபினிஷ் பண்ணனோ அந்த மாதிரி இந்த மாதிரி பபிள் வந்த உடனே அதுக்கப்புறம் தீ எரிக்க மாட்டேன். இது வந்து இன்றைக்கி ஈவினிங் மறுபடியும் நெல்லை விற்கணும். இப்போ இந்த நெல்லெல்லாம் காய வைக்கணும். இங்கே தனியாக இருக்கிறது வந்து லாஸ்ட்டாக நம்ம வடிகட்டி எடுத்தோம் தெரியுமா, அந்த நெல். நல்லா பெரிய ரைஸு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இங்கேயும்.
இப்போ காய வச்சாச்சு. நெல்லை விற்கிற ப்ராசஸிங் ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரை இப்போ தான் முடிஞ்சிருக்கேன். இது இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துக்கணும், காய வைக்கணும். ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க வீட்டில் மாடு இருக்கா இல்லையான்னு. லன்ச் டைமில் தான் நேற்று உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். அப்போ வந்து மாடு இல்லை. காலையில் அவுத்து விட்டுட்டு ஈவினிங் கட்டி வச்சுருவோம். மாடு கன்றுக்குட்டி ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க நீங்கள் இந்த வேலையெல்லாம் நீங்களா செய்வீங்களா இல்லை உங்கள் மாமியார் சொல்லுவாங்களான்னு. அந்த இடத்துல தான் நெல் காய வைக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த இடம் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும்ல, அதனால் நானாக தான் சாணி பூசினேன். இதெல்லாம் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் சரியாக வேலையை செய்ய முடியும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நீ ரொம்ப வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இதை விடவும் இங்கே பொண்ணுங்க நிறைய வேலை செய்வாங்க. மாஷா அல்லா அப்படிங்கிற ஐடியிலேருந்து நேற்று 3-4 மெசேஜ் வந்தது. அவங்களும் ஏதோ வீட்டில் அவங்களும் வீடியோ போடுறாங்களாம், சும்மா வீட்டில் ஹோம்மேடு பர்கர் இந்த மாதிரிலாம் செய்கிறதுன்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க சிஸ்டர். அது யார் அட்வைஸ் பண்ணாலும் அந்த நேரம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் உங்கள் வீட்டு சூழ்நிலை எப்படி, நீங்கள் இந்த வேலையை செய்ய முடியுமா இல்லையான்னு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ நல்லா வீடியோ போட முடியும், சேனல் க்ரோத் ஆகும். முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க. அதுக்கப்புறம் அவங்களே சொல்லியிருந்தாங்க இவ்வளோலாம் நான் வேலை செஞ்சேன் அப்படின்னா டயர்டில் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்மளே ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாப்பா எழுந்திருக்கிற டைமில் இந்த வேலையை செஞ்சுக்கலாம், பாப்பா தூங்குற டைமில் இப்படி. நேற்றுமே பாப்பாவை கோவில் கூட்டிகிட்டு போனனால தான் நான் ரொம்ப ரிலாக்ஸாக வேலை செய்ய முடிஞ்சது. இல்லை அப்படின்னா அவள் ஒரு மாதிரி தொண தொணன்னு அழுதுகிட்டே இருந்தான்னா வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. நம்ம மைண்டு முதல்ல ரிலாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ வேலை வேணாலும் நல்லா செய்யலாம். நெக்ஸ்ட்டு ஒருத்தவங்க அவங்களோட ஐடி நேம் இல்லை, யூசர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சொல்லியிருக்காங்க, வீட்டு வேலை அதுக்கப்புறம் செய்யலையா, நாங்கள் ஹோம் டோர் கேட்குறோம் அதுவும் போட மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் குழாய் கூட போட்டிருந்தாங்க தெரியுமா, கவர்மெண்ட் கொடுத்தது, அதில் தண்ணி வரலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த குழாயில் இன்னும் தண்ணி வரல, ஜனவரிக்கு அப்புறம் வர்றதா சொல்லியிருந்தாங்க. ஜனவரி மாதம்தான் இப்போது, ஆனால் இன்னும் தண்ணி வரல. நிறைய பேர் ஹோம் டூர் வீடியோ போட சொல்கிறீங்க. உண்மையாகவே முன்னாடியை விட இப்போ தான் வீட்டுக்குள்ளே ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா நடுவில் சுவர் கட்டினால சாமி ஃபோட்டோ இருந்ததுக்கு கீழே எங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். கட்டிலுக்கு மேலே, அதுக்கப்புறம் கட்டிலுக்கு கீழே இந்த ஓரமாக சாப்பாடு, அதுக்கப்புறம் எங்களோட பேக், நாங்கள் தூங்குற அந்த கொந்தான்னு சொல்லுவோம் தெரியுமா, எல்லாமே அந்த ஒரே ரூமுக்குள்ளே இருக்குது. தூங்குறதுக்கு மட்டும்தான் நடுவில் இடம் இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹோம் டூர் போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒரே ரூமுக்குள்ளே வச்சுட்டு இது இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொன்னால் நல்லா இருக்காது, கொஞ்சம் க்ளீனாக தெரியணும்ல. அதனால தான் ஹோம் டூர் வீடியோ போடுறதில்ல. வீட்டு வேலை ஏன் இன்னும் செய்யலை அப்படின்னா மணல் கிடைக்கல. மறுபடியும் நாங்கள் மணல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் செங்கல் வாங்கி தான் இதெல்லாம் பூசி கிச்சன் போடுற இடத்துல சிலாப்புலாம் கட்டணும். அதனால் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. மணல் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் நாங்கள் வீட்டு வேலை ஆரம்பிச்சிடுறோம். யாரும் தயவு செய்து சங்கட்டப்படாதீங்க. மார்னிங் சாப்பாடு சாதம், நான் வந்து சாம்பார், மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் போட்டு பருப்பு குழம்பு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். இனிமேல் தொடர்ந்து ஒரு 4 நாளாவது நெல் அவிக்கிற மாதிரி இருக்கும். அங்கே முன்னாடி காய வச்சுருந்தோம்ல, அந்த மாதிரி காய வச்சுட்டு அதையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இனிமேல் டே இப்படி தான் போக போகுது. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நேற்று போட்ட வீடியோவில் கமெண்ட்டுக்கெல்லாம் இன்னும் ரிப்ளை பண்ணாமல் இருக்குது, அதையும் நான் செய்யணும். இனிமேல் தான் நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நாளைக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.